விஜய்குமார்
ம் அக்கா சேனலு அக்கா அண்ணா
ஷம்னா டுவெண்ட்டி சேனலா?
ஷர்மாவா?
சர்மா சர்மன் சர்மன் ஓகே.
ஷர்மன் ஆ ஷர்மன் சாப்பிட்டீங்களா அக்கா? காலையில சாப்பிட்டேம்மா, மதியம் இனிமே தான் சாப்பிடணும்.
காலைல சாப்பிட்டு இருந்த இடமே தெரியல.
ம் ம்
ம் பைப்பே வாங்காம இருந்திருக்கலாம் போல.
எந்த பைப்பு? ஏன் போகுதா வெளி வரைக்கும்?
ஓசி அவ்வளோ தூரம் போட்டு இங்கே போட்டிருக்காரா என் க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம்.
ஆமா, இப்பயும் கல்ல
இப்படியும் கால்ல ஊசி போட்ட இடம் இன்னுமே உணர்வு ரொம்ப குறைவுதான் இருக்கும்.
ஊசி போட்ட யாரு? தங்கப்பிரபுக்கா?
நான் நான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு கால்ல அடிபட்ட அந்த நரம்பே வந்து உணர்ச்சியே அவ்வளவா இல்ல.
அது அது அப்படிதான், அவ்வளோதான். எவ்வளோ லைஃப்ல போகுது, அது ஒண்ணு, அவ்வளோதான். ம்
அதுவும் ரத்தம் செம்மையா ரத்தம் வந்து தையல் போட்டிருந்தாங்க.
வீர தழும்புகள் அதெல்லாம்.
ம் அங்கங்க இருக்குது அண்ணா. ஐயோ வரும்போது என்ன பார்த்தோன்னே எனக்கெல்லாம் அழுகையே வந்துடும். அந்த மாதிரிலாம் வருவாங்க. அது ஆப்ரேஷன் பண்ணதாவது என் கண் எதிர்க்க நான் பார்க்கல. ஃபுல்லாவே வந்து ஹாஸ்பிட்டல்லே இருந்துட்டு பண்ணின பிறகுதான் வீட்டுக்கே வந்தாங்க, கூப்பிட்டு கொண்டு வந்து விட்டாங்க. அதனால நான் வந்து அதை எல்லாத்தையும் நான் பார்க்கல. இது வந்து ஒவ்வொன்றும் அடிபட்டுட்டு வீட்டுக்கு வருவாங்க, கட்டு போட்டுட்டு இல்லை தையல் போட்டுட்டு வரும்போதெல்லாம் வந்து அன்னைக்கு ஃபுல்லாக மனசே கஷ்டமாயிரும், ஒரு மாதிரியா இருக்கும். ஒரு நாள் அப்படிதான் இந்த இந்த பெருவரல்ல சதை இவ்வளவு தூரம் பிச்சு அவங்களே பிச்சு போட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு ரத்தம் வந்திருக்குது. இருந்தாலும் போனா தையல் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் கூட போகல, வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் அப்படியே ஆத்துனாங்க. ஆத்தி இப்ப பாத்தீங்கன்னா இதுல பாதி இதுவே இருக்காது, சதையே இருக்காது. ஹாய் தம்பி, இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தம்பி. தார தாரணி தாரணி அண்ணா வந்து ரொம்ப பிஸியா இருக்காங்க. எனக்கு எனக்காண்டி தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால போயிட்டாங்க. நான் சொல்லிடுறேன், ஓகேவா? இங்கே தான் இருக்காங்க. ஹாய் மாமா, அக்கா சாப்பிட்டாச்சா? குட்டிமா எங்க? சிவகுமார் காலையில சாப்பிட்டாச்சு. சிவகுமார் குட்டிமா இங்கே தான் ஒரு பாப்பா ரவுண்ட்ஸ்லயே இருக்காங்க. நீங்க சிவகுமார் காலையில சாப்பிட்டாச்சுங்களா? எப்படி போகுது மாட்டுப் பொங்கல்? எங்க வீட்டுல மிஷின் கட்டிங் மிஷின் எல்லாம் சும்மா கிடக்கு. அப்படிங்களா? இது வந்து வேலையெல்லாம் தெரிஞ்சுமே வாங்கலண்ணா, எல்லாமே கம்பெனிலேருந்து தான் எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்துட்டு கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா வாடகைக்கு மிஷின் வாங்கிப்போம். அது மாதிரி தான் வாங்கி தான் இந்த ஷெட் எல்லாமே பண்ணுது. இன்னும் வந்து எதுவும் வாங்கி வைக்கல. வேலு சத் சத்ரியன் ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுறீங்க? அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி மா சகோ. தாரணி நன்றிலாம் எதுக்கு? வாங்க கரும்பு சாப்பிடலாம். பாப்பாவுக்கு வந்து கரெக்டா ஒன் ஹவருக்கு மேல லைவ் இருக்கக்கூடாதாம்.
பெண்ணே கோவிலுக்கு சென்று விடாதே, எழுந்து வந்தாலும் வந்து விடுவான் கல்லானவன். உன்னிடம் காதலை சொல்ல. ஐயோ அப்படிலாம் கிடையாது சூர்யா. சூர்யா செல்வராஜ் நல்லா இருக்கு கவிதை, சூப்பரா இருக்கு. இருந்தாலும் சொல்றேன், ஒரு கரும்ப எவ்வளவு நேரம் வெட்டுறேன், வெட்டிட்டேன். உனக்கு அக்காக்கு வேணுமான்னு கேளு.
அக்கா கரும்பு வேணுமா?
ஜன்னிமா கரும்பு வேணுமா அக்கா? நல்லா போகுது, நான் சாப்பிட்டேன். அப்படிங்களா?
அக்கா கரும்பு அம்மா வைங்க.
ஓகே தம்பி. சிவகுமார் தம்பி, அண்ணா அக்கா வாழ்த்துக்கள். விஜயகுமார் நன்றி. விஜயகுமார்
அம்மா சின்னதா வெட்டி தாங்க.
சின்னதா வெட்டி தரவா? இது வேணுமா?
இந்த மூணு இது, ஆஹா இந்த மூணு இது மூணு இது
இந்த மூணு தான். விஜயகுமார் மதுரையில பொங்கல்லாம் செமையா போகும்ல? ம், உனக்கு வேண்டாமா? என்னாச்சு கமெண்ட் வரல?
எனக்கு தான் நான் கேட்டேன்.
அக்கா அப்ப மூணு இது வேணும்னா?
அக்கா
ஜன்னி உனக்கு கரும்பு வேணுமா? அதான் அவ கேட்டாளே மூணு இது எனக்கு வேணும்னு. இந்த இதுல வெட்டி தரேன்.
வெட்டி அங்கே வை.
ஆ ஐயோ இது என்ன இப்படி கொடுமையா இருக்கு? என்ன ஆச்சு? ஜூமிங்லாம் வருது லைவ்ல.